இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆயக்கலைகள் 64 பற்றி பார்க்க போகிறோம். 64 கலைகள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல அட்சர இலக்கணம், அதாவது எழுத்தியல்பு கலை. அடுத்து விகிதக்கலை, அதாவது எழுத்து ஞானத்தை பற்றி உள்ள நூல். அடுத்து எண் நூல், அதாவது கணிதக்கலை. நாலாவதாக வேதம், அதாவது முதல் நூல் ரிக், யசுர், சாம, அதர்வன நூல்களை பற்றி. அஞ்சாவது புராண இதிகாசங்கள், 18 புராணங்கள் இருக்குல்ல, அதை பற்றி. அடுத்தாப்புல இலக்கணம், அதாவது வியாகரணம். அடுத்ததாக ஜோதிட சாஸ்திரம், அதாவது வானநூல். எட்டாவது தர்ம சாஸ்திரம், அதுவும் வானநூல் தான். அடுத்தாப்புல நீதி சாஸ்திரம். பத்தாவது யோக சாஸ்திரம், அதாவது யோக பயிற்சி நூல். 11 மந்திர சாஸ்திரம், அதாவது மந்திர நூல். 12வது நிமித்த நூல், அதாவது சகுன சாஸ்திரம். 13வது சிற்ப சாஸ்திரம், அதாவது சிற்பக்கலைகள் சம்பந்தமானது. 14வது வைத்திய சாஸ்திரம், வைத்தியம் சம்பந்தமானது. 15வது உருவ சாஸ்திரம், அதாவது உடற்கூறு லட்சணம்னு சொல்கிறாங்களா, அது சம்பந்தமானது. 16வது சப்த பிரம்மம், அதாவது ஒளி குறி சம்பந்தமான நூல். 17 காப்பியம், அதாவது காவியங்களை பற்றியது. 18 அணியிலக்கணம், அதாவது அலங்காரத்தை பற்றியது. அணியிலக்கணம் அதாவது அலங்காரத்தை பற்றியது. 19 மதுர பாஷணம், அதாவது சொல் வன்மையை பற்றி உள்ளது. 20வது கூத்து நூல், அதாவது நாடகம். 21 நிறுத்தம், அதாவது நடன நூல். 22வது மதுரகான நூல், அதாவது வீணை சம்பந்தமான நூல். வீணைகள் எப்படி இருக்கணும், வீணையில் வர்ற இசைகள், அது சம்பந்தமான நூல் தான் மதுரகான நூல். 23வது வேணுகானம், அதாவது புல்லாங்குழல் ஊதும் கலை. 24வது மாதன சாஸ்திரம், அதாவது மிருதங்கம். 25வது உப இசை நூல், அதாவது தாளம். 26வது தனுர் சாஸ்திரம், அதாவது அஸ்திர பயிற்சி, வில்வித்தை சம்பந்தமானது.
27வது கனக பரீட்சை, அதாவது உயர்தரமான பொன் செய்யக்கூடியது. தாழ்ந்த நிலை, உயர்நிலை, அதுக்கு மாற்று சொல்லுவாங்களாம். 8 மாற்று, 10 மாற்று, 11 மாற்று, 100, 108 மாற்று வரைக்கும் அது சம்பந்தமான நூல் தான் கனக பரீட்சை.
28வது
ரத பரீட்சை, அதாவது ரதம் சம்பந்தமானது, வாகனம் சம்பந்தமான பயிற்சி. 29வது கஜ பரீட்சை, யானை தேர்வு, அது சம்பந்தமானது. 30வது வந்து அஸ்வ பரீட்சை, குதிரை சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கும், அது அஸ்வ பரீட்சை. 31 ரத்தன பரீட்சை, ரத்தனம் சம்பந்தமானது, ரத்னத்தை தேர்வு செய்யக்கூடியது, ரத்தனத்தோட தன்மையை அறியக்கூடியது, அது சம்பந்தமான உள்ளது. 32 பூமி பரீட்சை, மண்ணை பற்றியது, மண் வளத்தை பற்றியது, மண் வளங்களில் உள்ள மற்ற விஷயங்களை பற்றி உள்ளது, இது வந்து பூமி பரீட்சை. 33வது சங்கிரம இலக்கணம், அதாவது போர் முறையோட விதிகள் சம்பந்தமானது. எப்படி தான் போர் செய்யணும் அப்படின்னு உள்ள விதி வகுத்து வச்சுருக்காங்க, அது சம்பந்தமானது. 34 மல்யுத்தம், அதாவது மற்போர் கலை. 35வது ஆகர்ஷணம், அதாவது அழைத்தல், அணுகுதல், அது சம்பந்தமானது. 36வது உச்சாடனம், உச்சாடனம் பண்ணுறது. 37 வித்வேஷனம், பகை மூட்டக்கூடியது. 38 மதன சாஸ்திரம், அதாவது உடலுறவு சம்பந்தமானது, ஆண் பெண் சம்பந்தமானது, கொக்கோக நூல், அது சார்ந்த நூல்களை பற்றி உள்ளது மதன சாஸ்திரம். 39 மோகனம், அதாவது மயக்குதல், அது சார்ந்த நூல். 40 வசீகரணம், அதாவது வசியப்படுத்துது, மிருகங்களை, பறவைகளை, விலங்குகளை, மனிதர்களை வசியப்படுத்தக்கூடியது, அதுதான் வசீகரணம். ரசவாதம், அதாவது பிற உலோகங்களை தங்கமாக்குதல், அதாவது தங்கன்னா தங்கமாக்குதல், அதாவது மருந்தாக்குதல், அது ரசவாதம். காந்தர்வவாதம், காந்தர்வர்களை பற்றிய ரகசியம், அது சார்ந்த நூல்கள் தான் காந்தர்வவாதம். பைபீலவாதம், பைபீலவாதம்னா விலங்குகள் பேசக்கூடிய மொழிகளை அறிகிறது, அதோட பாஷையை அறிகிறது. விக்ரமாதித்த மகாராஜா அறிஞ்சார்லாம், அதே மாதிரி மகாபாரதத்தில் கூட குதிரை நகுலம் சகாதேவன் அவங்க வந்து குதிரையோட மொழியை அறிஞ்சவங்க.
அது மகாபாரதத்தில் நமக்கு தெரிய வருது. கபுத்துவவாதம், துயரத்தை இன்பமாக மாற்றுதல், அது சார்ந்த நூல். தாதுவாதம், அதாவது நாடி சார்ந்த நூல். காரூடம், மந்திரத்தால் விஷத்தை அகற்றுதல். நஷ்ட பிரசனம், ஜோதிடத்தினால் இழப்புகளை கூறுறது, அது சார்ந்து சாஸ்திரம், நஷ்ட சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, நட்ட சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, அது சார்ந்த பயிற்சி, அது சார்ந்த நூல்கள். முட்டி சாஸ்திரம், ஜோதிடத்தால் மறைத்ததை கூறல், மறைச்சி வச்சதை பூரா கூறுறது தான் முஷ்டி சாஸ்திரம், முட்டி சாஸ்திரம். 49வது ஆகாய பிரவேசம், வானத்தில் பறந்து போகிறது சார்ந்த பயிற்சி. 50 ஆகாய கமனம், வானில் மறைந்து உலாவுதல். வானில் பறக்கிறது வேறு, வானத்திலே மறைஞ்சி உலாவுறது வேறு. ஆகாய கமனம் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பண்ணது, இப்போ சித்தர்கள் பண்ணாருன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. 51வது பிரகாய பிரவேசம், அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல், ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகிறது. கடைசியாக திருமூலர் பண்ணதான் நம்ம படிச்சிருக்கோம். அதாவது அடுத்து 52வது அதிருசியம், அதாவது தன்னையே மறைக்கிறது, மற்றவங்க கண்ணுக்கு தெரியாமல். 53வது இந்திர ஜாலம், அதாவது ஜால வித்தை, ஜால வேடிக்கை. 54வது மகேந்திர ஜாலம், அதாவது அதிசயம் காட்டுறது, ரொம்ப அதிசயிக்கக்கூடிய செயல்களை செஞ்சு காட்டுறது, ஜால வித்தை மாதிரி தான் அது. 55வது வந்து அக்னி ஸ்தம்பனம், நெருப்பை கட்டக்கூடியது. 56வது ஜலஸ்தம்பனம், தண்ணியை கட்டக்கூடியது, தண்ணி மேலே நடக்கிறது, அது சார்ந்த பயிற்சி. 57வது வாயு தம்பனம், காற்று பிடித்தல், காற்று சார்ந்தது. 58 திருஷ்டி ஸ்தம்பனம், அதாவது திருஷ்டினா கண், கண் கட்டு வித்தை, கண் கட்டுதல், அந்த மாதிரி. 59வது வாக்கு ஸ்தம்பனம், அதாவது வாயை கட்டுறது. இந்த நாய்களெல்லாம் வாயை கட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அதோட சேர்ந்ததான் இது. எல்லாத்தையும் வாயை கட்டலாம் போல இருக்குது. 60 சுக்கில தம்பனம், இது இந்திரியம் கட்டுறது, இந்திரியத்தை கட்டுப்படுத்தி வைக்கிறது, ரொம்ப நீண்ட நேரம் உறவில் இருக்கிறதுக்காக இந்திரிய தம்பனம். அடுத்து கண்ணத்தம்பனம், மறைப்பதை மறைத்தல், மறைச்சி வச்சிருக்கதை மறைச்சிறது, அந்த மாதிரி.
அடுத்து கட்க ஸ்தம்பனம். கட்க ஸ்தம்பனம் வாள் பயிற்சியை பண்ண விடாமல் பண்ணுறது, வாள் சுழற்சி முறை, அது சார்ந்த பயிற்சி. 63வது அவஸ்தை பிரவேசம், அதாவது ஆன்மாவை அடக்கல், ஆன்மாவை அடக்கிறது. 64வது கீதம், அதாவது இசைக்கலை. இது எல்லாம் மொத்தம் 64 கலைகள் இருக்குது. பொதுவாக ஆயக்கலை 64 நாளே உடல் உறவு சார்ந்ததுன்னு சொல்லி ஒரு தவறான புரிதல்லையே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 64 கலையும் வெவ்வேறு விதமானது. இது எல்லாமே நம்ம நாட்டில் பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு வந்தது. அடுத்தடுத்த ஆட்சி மாற்றத்தினாலையும் வெளிநாட்டு படையெடுப்புனாலையும் இங்கே உள்ள செல்வங்களை பூரா கொண்டு போனதுனாலையும் இங்கே உள்ள நூல்களை பூரா அழித்ததுனாலையும் அசோகர் ஆட்சி காலத்தை ஒட்டி நாலந்தா பல்கலைக்கழகம் மிகப்பெரியது இருந்திருக்கு. உலகம் முழுக்க மக்களை, அதாவது மாணவர்களை சேர்த்து அதில் நிறையா விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்கள் மட்டுமே 10,000 பேர் இருந்தாங்களாம். முகலாயரோட படையெடுப்பில் அந்த அந்த நூலகத்தை தீ வச்சு எரிச்சிட்டாங்களாம். அந்த நூலகமே மாத கணக்கில் எரிஞ்சிட்டு இருந்ததாம். அந்த அளவுக்கு அப்போ எவ்வளோ விஷயங்கள் அதில் எரிஞ்சு போயிருக்குன்னு பார்த்துக்காங்க.